14. ABCDEF ஆகியோர் ஒன்றுவிட்ட சகோதரர்கள். அவர்களில் எந்த இரு சகோதரர்களும் ஒத்த வயதினர் அல்ல. ஒரே வயசு கிடையாது, ஆனால் பிறந்த தேதி எல்லாருக்கும் ஒன்று தான், வருஷம் மட்டும் மாறுது. அவர்களில் மிக குறைந்த வயதுடையவர் 17 வயதும் மிக அதிக வயது கொண்ட இ வந்து 22 வயதும் உடையவர். எஃப் ஆனவர் பி மற்றும் டிக்கு இடையில் உள்ள ஏதோ ஒரு வயது கொண்டவர். சின்ன வயசு 17, பெரிய வயசு 22. அந்த பெரிய வயசு உள்ளது ஈன்னு சொல்லிட்டாங்க. எஃப்ன்றவர் பிக்கும் டிக்கும் நடுவில் இருக்கார். ஏ என்பவர் பியை விட பெரியவர். அப்போ பி இங்கே இருக்கும், இங்கே ஏ வந்துடுது. சி என்பவர் டியை விட பெரியவர். அப்போ டியை விட பெருசுனா சி இங்கே வந்துடும். எனில் கீழ்கண்டவற்றில் எது சாத்தியமில்லை? நம்ம ஓரளவு ABCDEF எல்லாரையும் கொண்டு வந்துட்டோம். அவங்க கொடுத்த 6 பேரையும் இங்கே உள்ளே கொண்டு வந்துட்டோம். அப்போ பிக்கு தான் வயசு 17. அவங்க என்ன கேட்குறாங்க? கீழ்கண்டவற்றில் எது சாத்தியம் இல்லைன்னு கேட்குறாங்க. டியின் வயது 20, இது 17னா இது 18, இது 19, இது 20, இது 21, இது 22. டியின் வயது 20 கரெக்டு, கரெக்டு தான். எஃப்இன் வயது 19 கரெக்டு. எஃப்இன் வயது 20ஆகவும் இருக்கலாம். ஆனால் எஃப்இன் வயது 18ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கே தான் ஏ இருக்காங்க. வயது ஏறுமே தவிர வயது குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை அவங்க கொடுத்துருக்கிற கண்டிஷன்ஸ் படி. அப்போ இது வந்து சாத்தியம் இல்லை. 5 பெண்கள் ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ரோசி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லை. ரோசி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறாள். மோனிகா வரிசையின் நடுவில் இருக்கிறாள். இதுதான் சரியான காம்பனண்ட். அதாவது 5 பேர் இருக்காங்க, அதில் வந்து நடுவில் இருக்கிறது மோனிகா. ரோசி வந்து சிவநந்தினிக்கும் அபிக்கும் பக்கத்தில் இல்லை, ஆனால் மோனிகாவுக்கு பக்கத்தில் இருக்காங்க. அப்போ வந்து இங்கே இருப்பாங்க ரோசி. இங்கே வந்து சிவநந்தினியும் அபியும் இருக்காங்க. அனுராதா பின் வருவனவற்றில் யாருக்கு அருகில் இருக்கிறாள்? அனுராதா சிவநந்தினிக்கு அருகில் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க அவங்க. அப்போ சிவநந்தினி இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு பக்கத்தில் அனுராதா இருக்க வாய்ப்பு இல்லை, இங்கே தான் இருந்தாகணும். அப்போது அனுராதா பின் வருவனவற்றில் யாருக்கு அருகில் இருக்கிறாள்? யாருக்கு அருகில் இருக்காங்க? ரோசிக்கு அருகில். இதான் right answer. X is to 7.5 equal to 8 is to y equal to 7 is to 17.5 எனில் எக்ஸ் is to Y என்னன்னு கேட்குறாங்க. 3 ரேஷியோ கொடுத்துருக்காங்க. So first ratio x is to 7.5 வந்து நமக்கு ரெண்டுமே இதில் தெரியும். ஆனால் இதில் கூட ஒன்று ஒன்று தெரியாது, இதில் ரெண்டுமே தெரியும், அதை எடுத்துக்கிறோம். 7 is to 17.5. இது எப்படி நம்ம எழுதுவோம்? எக்ஸ் பை 7.5 ஈக்குவல் டு 7 பை 17.5ன்னு எழுதுவோம். நமக்கு தேவை எக்ஸ்.
எக்ஸ் அங்கே வச்சுக்கிறோம். 7 பை 17.5. இங்கே டினாமினேட்டரில் இருக்க 7.5 இங்கே வந்து நியூமினேட்டருக்கு வந்துடும். இப்போ சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான். ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, புள்ளி ஐ ஏழு முப்பத்தஞ்சு, புள்ளி புள்ளி கேன்சல் ஆகிடும். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 3 கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நமக்கு தேவை ஒய்ஏ. 8 is to y equal to 7 is to 17.5. அது வந்து 8 பை ஒய் 7 பை 17.5ன்னு எழுதுவோம் இல்லையா? நமக்கு தேவை ஒய், அதனால் இது ஒய் இங்கே போயிடும், 7 இங்கே வந்துடும். ஸோ ஒய் இங்கே வந்து 8 பை 7 இங்கே வந்துடும். இந்த டினாமினேட்டரில் இருக்க 17.5 இங்கே மல்டிப்ளிகேஷனுக்கு வந்துடும், 17.5. இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, ஏழு முப்பத்தஞ்சு. இது அப்படியே பெருக்கிறோம். எட்டு ரெண்டு பதினாறு, எட்டு அஞ்சு நாற்பது, 20 ஈக்குவல் டு ஒய். ஒய்யோட வேல்யூ 20. ஸோ அப்போ எக்ஸ் is to ஒய்னா என்ன வரும்? மூணு is to இருபது. மூணு is to இருபது இந்த ஆப்ஷனில் அது இருக்குது, ஆப்ஷன் சி. ஆரம் 3.5 சென்டிமீட்டர் உள்ள 3 வட்டங்கள் எடுக்கப்பட்டு அவற்றில் ஒவ்வொரு வட்டமும் மற்ற 2 வட்டங்களை தொடுமாறு அமைக்கப்படுகிறது எனில் அவ்வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு. இப்போ 3 வட்டத்தை எடுத்துக்கிறாங்க. 3 வட்டமும் ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கு. அப்போ இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டம். என்ன கேட்குறாங்க? வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு கேட்குறாங்க. இதை தான் கண்டுபிடிக்கணும். இந்த பகுதியை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுதான் இடைப்பட்ட பரப்பளவு. அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மையம், இந்த மையம், இந்த மையத்தை எடுத்துக்கிறோம். ஒரு முக்கோணத்தை வரைஞ்சிக்கிறோம். இந்த முக்கோணத்தின் பரப்பளவுலேருந்து இது வந்து வட்டக்கோண பகுதி இல்லையா? வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கழிச்சிட்டோம்னா நடுவில் இருக்கிறது தான் இந்த பகுதி. இதோட பரப்பளவு நமக்கு கிடைச்சிரும். இதுதான் கேட்குறாங்க, வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதி. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? ஆறு 3.5ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு 3.5, இது ஒரு 3.5. அப்போ இந்த பக்கம் என்ன வரும்? 7. அதே மாதிரி இந்த பக்கம் 7, அதே மாதிரி இந்த பக்கம் 7. அப்போ 3 பக்கமும் சமம். அப்போ இடைப்பட்ட பகுதியின் பரப்பு, இடைப்பட்ட பகுதியின் பரப்பு முக்கோணத்தின் பரப்புலேருந்து இந்த வட்டக்கோண பகுதி, இதுக்கு பேர் வந்து வட்டக்கோண பகுதி. வட்டக்கோண பகுதியின் பரப்பை லெஸ் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கிறது இந்த ஏரியா. முக்கோணத்தின் பரப்பு ஃபார்முலா என்னன்னா √3/4 a square. ஏன்னா இது சமபக்க முக்கோணம். மைனஸ் வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு நமக்கு தெரியும். இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு இந்த சின்ன பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு 60 டிகிரி இருக்கும். இதே மாதிரி ஒரு 6 பார்ட்டு பிரிக்கலாம். எப்படின்னா நம்ம அப்படியே ட்ராய் நம்ம வரைஞ்சே பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 இருக்கும். அப்போ ஆறாக பிரிக்கிறோம். ஆறாக பிரிச்சோன்னா கோணத்தின் அளவு 60. அப்போ என்ன பண்ணலாம்? 1/6ன்னு கூட போட்டுக்கலாம். தீட்டா பை 360ன்னு போட்டுக்கலாம். நமக்கு புரிதல் தான். வட்டக்கோண பகுதிக்கு வந்து 2 டைப்பில் ஃபார்முலா எழுதலாம். தீட்டா பை 360ன்னு எழுதியும் ஃபார்முலா போடலாம். தீட்டா பை 360 போட்டாலும் 1/6 தான் வரும். 1/6ன்னு போட்டால் ஏன்னா ஆறாக பிரிச்சிருக்கிறோம், அதனால 1/6ன்னு போட்டுக்கலாம். இது வந்து வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. ஆனால் எத்தனை வட்டம் இருக்குது? 3 வட்டம் இருக்குது. √3/4 ஏ என்ன? 7. அப்போ 7 ஸ்கொயர்னா 7 7 மைனஸ் 3 இன்ட்டு 1/6 பை வந்து 22/7, ஆர் வந்து 3.5. வட்டத்தோட ஆர் வந்து 3.5. இப்போ 3.5 பெருக்கல் 3.5. இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான்.
√3/4 into 7 பெருக்கல் 7ன்னே இருக்கட்டும். இங்கே வந்து இதை சிம்பிளிஃபை பண்ண முடியுதா? 3 2 6, 11 2 22, ஓர் 7 7, 5 7 35. அவ்வளோதான் பண்ண முடியும். இந்த மூணும் இந்த மூணும் கேன்சல் ஆகிடும். இப்போது கீழே எதுவுமே இல்லை, மேலே இருக்கிறது மட்டும் மல்டிபிள் பண்ணி எழுதுகிறோம். ஐ மூணு 15, ஐ அஞ்சு 25, 11, 11 பெருக்கல் புள்ளி அஞ்சு பெருக்கல் 3.5 is equal to √3/4 into 49 minus இது எல்லாத்தையும் பெருக்கிறோம். 19.25. இதன் பிறகு சிம்பிளிஃபை பண்ணுறோம். ரூட் த்ரீக்கு வந்து 1.732. இதெல்லாம் நமக்கு வந்து பை ஹார்ட் மனப்பாடமாக இருக்கணும். ரூட் த்ரீயோட வேல்யூ, ரூட் டூவோட வேல்யூலாம் அது போட்டுக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தோன்னா ரூட் த்ரீல அல்ல ஆன்சர் வந்து எல்லாமே நம்பராக இருக்குது. அதனால் ரூட் த்ரீக்கு வேல்யூ போட்டுக்கிறோம். 1.732 பை 4 பெருக்கல் 49 மைனஸ் 19.25. 1.732 பெருக்கல் 49, 9 18, 9 20 28, 9 46, 9 63 2 65, 9 9 9 15, 4 8 4 12, 4 28, 29, 4 4 4 2 6, 8 16, 8 16, 8 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம், 3 ஸ்தானம் தள்ளி வைக்கிறோம், 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். 84.868 டிவைட் பை 4, ரெண்டாம் எட்டு ஒரு நாள் நாலு, ரெண்டாம் எட்டு ஒரு நாள் நாலு, பாக்கி 28, ஏழாம் 28, 21.217 மைனஸ் 19.25, 21.217 மைனஸ் 19.691 which is equal to 1.967 centimetre square. இதான் வந்து answer. So option A. A1 B4 C9 D16 Z 676 என எழுதும் பொழுது P மற்றும் Q all தொடரப்படும் எண்களின் மொத்த மதிப்பு என்ன? P எதை தொடருது? P all தொடரப்படும் எண் வந்து ஏபிசிடின்னு எழுதிக்கணும்னு வச்சுப்போமே. A B C D E F G H I J K L M N O P Q R வரைக்கும் எழுதிப்போம். இதான் நமக்கு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. பியால் தொடரப்படும் எண் ஓ, கியூவால் தொடரப்படும் எண் பி. இதான் அந்த இதை புரிஞ்சுக்கிறது. இப்போது ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் 1, ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் 4, மூணை ஸ்கொயர் பண்ணால் 9, நாலை ஸ்கொயர் பண்ணால் 16, 5 6 7 8 9 10 11 12 13 14 15. 15 ஸ்கொயர் பண்ணால் 225, 16 ஸ்கொயர் பண்ணால் 256, 17 ஸ்கொயர் பண்ணால் 289. ஆனால் நமக்கு ஆன்சர் வந்து இதுதான். இது ரெண்டையும் கூட்டுறோம். 400, 470, 481 இருக்கா? Option D.
கணக்கை புரிஞ்சுக்கிட்டால் போதும். பியால் தொடரப்படும் எண், பி எந்த எண்ணை தொடருது? ஓவை. கியூவால் தொடரப்படும் எண், கியூ எந்த எண்ணை தொடருது? பிஏ. இது வந்து 15வது எண், அதை ஸ்கொயர் பண்ணுறோம். இது 16வது எண், அதை ஸ்கொயர் பண்ணுறோம். அதை ரெண்டையும் கூட்டுறோம். இதான்.